வணக்கம். nerupputhamizhanin பயணங்கள் முடிவதில்லை. அதிகாலையில் சியாட்டல் நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம். இந்த பயணங்கள் முடிவதில்லை. உண்மையில ரொம்ப அற்புதமான ஒரு எல்லாத்தையும் பார்த்தாச்சு. நீர், நிலம், குலை, குட்டைகள், வயல் எல்லாத்தையும், காடு, கரை, அதுக்கப்புறம் இன்றைக்கு இருக்கக்கூடிய பாலைவனம், மலைகள், மட்டைகள் வரைக்கும் எல்லாத்தையும் பார்த்துட்டோம். ஆனால் பனிப்பொழிவையும் சேர்த்து பார்த்தது தான் இந்த முறை nerupputhamizhanin பயணங்கள் முடிவதில்லையில் ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பு. பார்ப்பதற்கு என்ன ஒரு அழகான காட்சி. பார்ப்பதற்கு உண்மையிலேயே சோழனுக்கு ரொம்ப நம்ம நன்றி சொல்லியே தீரணும். உண்மையிலேயே சோழன் சோழன் தான் அப்படிங்கிறதுல கரடு முரடான பாதைகளுக்கும் ஒரு சவாரி நம்மால் தான் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரியான ஒரு தேசிய நெடுஞ்சாலை இப்போ americaவினுடைய பகுதிகளில் இப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது அப்படிங்கிறது இதுதான். வாகனங்களை ஓட்டி கொண்டு செல்வது அப்படிங்கிறது சாதாரணமான ஒரு விடயம் அல்ல. இதுவும் சவால் தான். nerupputhamizhanin பயணங்கள் முடிவதில்லை.